இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைங்க சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதோட லைஃப் டைமை தூக்கத்திலேயே கழிச்சிடும். மஸ்கிட்டோவோட வாழ்க்கை ஒரே ஒரு நாள் மட்டும்தான், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் தான் அதோட வாழ்நாள். அது மட்டும் இல்லாமல் ப்ளூ கலர் எதெல்லாம் இருக்கோ அதை வந்து அட்ராக்ட் பண்ணும் மஸ்கிட்டோ. ஒரு அடல்ட் ஜிராஃபி, அதாவது ஒட்டகச்சிவிங்கி, ஒரு உத உதச்சிச்சுன்னா ஒரு சிங்கத்தையே கொல்ல முடியுமா? அணில் தரையில் ஃபாஸ்ட்டாக நடக்கிறத விட மரத்து மேலே ஃபாஸ்ட்டாக ஏறுமா. ஹிப்போபொட்டாமஸ், அதாவது நீர் யானை மேலே துப்பாக்கி தோட்டா தொலைக்கவே முடியாதா? உங்களுக்கு தெரியுமா, வெட்டுக்கிளியோட ரத்தம் பச்சை கலரில் தான் இருக்கும். ஒரு முயலால் தலையை திருப்பாமலேயே அது பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்க முடியுமா? அதிசயமா இருக்குல்ல? ஒரு யானை நூற்றி இருபது கிலோ இருக்குமா பிறக்கும்போது. எலிஃபன்ட் சீல்ஸ் எல்லாமே ரெண்டு மணி நேரம் தண்ணியில் தம் கட்டி மூச்சு பிடிச்சிட்டு இருக்குமா டைவ் அடிக்கும்போது. ரேபிட், அதாவது முயலோட பற்கள் வாழ்நாள் முழுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. ப்ளூ வேல்ங்கிற திமிங்கலத்தோட நாக்கு மட்டும் ஒரு யானையோட சைஸுக்கு வெயிட்டா இருக்குமா. ஹனிபீஸ், அதாவது தேனீக்கள், அதோட டான்ஸ் மூலமா தான் அதுங்களுக்குள்ள பேசி கம்யூனிகேட் பண்ணிக்குமா. பட்டர்ஃப்ளைஸோட டேஸ்ட் பட்ஸ் அதோட பாதத்துல தான் இருக்குமா. மனுஷங்களும் ஒட்டகச்சிவிங்கியும் கழுத்துல சேம் நம்பர் ஆஃப் போன்ஸ் இருக்கும். நம்ப முடியுதா உங்களுக்கு? மனுஷங்க கழுத்து சைஸ் சின்னதாக இருக்கும், ஆனால் ஜிராஃபிக்கு பெருசாக இருக்கும். ஆனால் போன்ஸ் என்னவோ ரெண்டு பேருக்குமே சேம் நம்பர் தான். இது எனக்கும் கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஒட்டகச்சிவிங்கி நின்றுக்கிட்டே தான் தூங்குமா. பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ்க்கு மொத்தம் இருபத்தி நாலு கண்கள் இருக்காம். சீ ஹார்சஸ்க்கு பற்களும் அப்புறம் வயிறும் கிடையவே கிடையாதான். சீட்டா ஓடும்போது சுமார் ஏழு புள்ளி மூணு மீட்டர் அளவுக்கு கவர் பண்ணும் ஒரே ஒரு நாலு அடி எடுத்து வைக்கும் போதே. மேல் ஆஸ்ட்ரிச்சுங்க சிங்கம் போல கர்ஜிக்கும் தன்மையுடையதான். ஆப்பிரிக்கன் எலிஃபண்டோட காது மேப்ல இருக்கிற ஆப்பிரிக்கன் நாட்டோட ஷேப் மாதிரியே இருக்குமா. அடுத்ததா பன்றிகள் வானத்தை அண்ணாந்து பார்க்கவே முடியாதான். மனுஷங்களுக்கு கைரேகை எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாதோ அதே மாதிரி நாய்ங்களோட மூக்கோட பிரிண்ட்டும் ஒரு நாய்க்கும் இன்னொரு நாய்க்கும் ஒத்து போகவே போகாது. பசுக்கள் எப்பவுமே மியூசிக் கேட்டால் நிறைய பால் கறக்குமா. இந்த டெக்னிக்கை தான் ராமராஜ் சார் யூஸ் பண்ணியிருப்பாரோ அவரோட மூவியில். ஜம்ப் பண்ண முடியாத உலகத்தில் வாழற ஒரே ஒரு அனிமல் எதுனா அது யானை தான். பாம்புங்க அதோட நாக்கால தான் ஸ்மெல் பண்ணுமா. அவங்க தலைக்குள்ள காதுகள் இருக்கும். சில பாம்புங்க சாப்பாடே இல்லாமல் ரெண்டு வருஷம் வரைக்கும் உயிர் வாழுமா. இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.